ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று கவிதைப்பேழை என்ற தலைப்பிலே தமிழ் ஓவியம் என்று ஈரோடு தமிழன்பன் அவர்கள் எழுதிய கவிதை உங்களுக்கு பாடமாக இடம்பெற்றிருக்கிறது. நூல்வெளி என்ற தலைப்பிலே ஆசிரியரை பற்றிய செய்தியை நாம் காண்போம். ஈரோடு தமிழன்பன் எழுதிய தமிழோவியம் என்ற நூலிலே இடம்பெற்றுள்ள கவிதை இது. இக்கவிதை குறித்து கவிஞர் முன்னுரையிலே ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். ஆக ஒரு பூ மலர்கிறது என்று சொன்னால் அதை பார்த்து மகிழலாம், அதற்கு என்று மொழிகளெல்லாம் கூட தேவையில்லை. அதுபோல குழந்தை சிரிக்கிறது, அந்த புன்னகைக்கு ஏதாவது அகராதி தேடித்தான் அதை பார்க்க முடியுமா? இல்லை அல்லவா? அதுபோல அந்த பாடலும் எளிய சொற்களாலே மக்களுக்கு புரியக்கூடிய சொற்களாலே அமைய வேண்டும் என்ற கருத்துப்பட சொல்லியிருக்கிறார். அந்த ஈரோடு தமிழன்பனை பற்றிய குறிப்பு என்ன அப்படின்னா, ஈரோடு தமிழன்பன் புதுக்கவிதை, சிறுகதை முதலான பல வடிவங்களிலும் படைப்புகளை வெளியிட்டிருக்கிறார். ஹைக்கூ, சென்றியு, லிமரைக்கு என புது புது வடிவங்களில் கவிதை நூல்களை தந்துள்ளார். இவரது வணக்கம் வள்ளுவ என்னும் கவிதை நூலுக்கு இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. தமிழன்பன் கவிதைகள் தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற ஒரு நூல். இவரது கவிதைகள் இந்தி, உருது, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன என்று ஒரு குறிப்பை நூல்வெளியிலே கொடுத்திருக்கிறார்கள். இந்த நுழையும் முன் என்ற செய்தியையும் நாம் காண வேண்டும். என்றென்றும் நிலை பெற்ற தமிழே, தோற்றத்தில் தொன்மையும் நீதான், தொழில்நுட்பத்தை ஏற்ற புதுமையும் நீதான், அறியும் இலக்கணம் தந்ததும் நீதான், அரிய இலக்கணம் கொண்டதும் நீதான், காலந்தோறும் உன்னை புதுப்பித்து கொண்டு கணினி தமிழாய் வலம் வருகிறாய், ஆதி முதல் எல்லாமுமாய் இலங்குகிற உன்னை தமிழோவியமாக கண்டு மகிழ்கிறோம் என்று சொல்லி இங்கே ஒரு செய்தியை நுழையும் முன் என்ற பகுதியில் கொடுத்திருக்கிறார்கள். என்றால் என்ன பொருள்? தமிழ்மொழி என்றைக்கும் நிலைத்திருக்கும், தோற்றத்திலே பழமையானது, தொழில்நுட்பத்திற்கு ஏற்ப அது மாறுபடக்கூடிய தன்மை உடையது, இலக்கணம், அடுத்து காலந்தோறும் புதுப்பித்துக் கொள்கின்ற ஆற்றல் எல்லாமே தமிழ் மொழிக்கு உண்டு என்று சொல்லி அதை இங்கே விவரித்திருக்கிறார்கள். மிக எளிமையான ஒரு பாடல். இதற்கு பொருளே சொல்ல வேண்டிய அவசியமில்லை, நீங்களே பொருள் உணர்ந்து கொள்ளலாம். இருந்தாலும் நீங்கள் ஒன்பதாம் வகுப்பு பிள்ளைகளாகையினாலே நான் சொல்லுகிறேன். ரொம்ப அழகான ஒரு இசைப்பாடல் வகையில் எழுதியிருக்கிறார்.
காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அகமாய் புறமாய் இலக்கியங்கள், அவை அமைந்ததைச் சொல்லும் இலக்கணங்கள், நிகரிலா காப்பிய பூவணங்கள், உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிறையாய் நிலையாய் இருப்பதும் தமிழே. ஏன் இவ் இருட்டென கேட்டு வரும், நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போதுமே ஓதி நட. காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது தாயெனவே, சித்தர் மரபினே நீதருக்கும் சித்தர் மரபினே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் வாய்ந்தனவே. காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பது தமிழே. விரலை மடக்கியவன் இசையில்லை ஏழு வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். என்ன அழகான பாட்டு பாருங்க. ரொம்ப எளிமையான சொல்லாட்சி. பொருள் சொல்லணுமா? நாங்கள் இருக்கிறவன் சொல்லுங்கன்றான். சுருக்கமாக சொல்லிடுவோம். தமிழ் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளொடு முன் தோன்றிய மூத்த குடி என்று சொல்வார்கள். என்ன பொருள்? காலம் என்று சொல்லக்கூடிய ஒன்று பிறப்பதற்கு முன்னாலே என்றால் என்ன பொருள்? மனிதன் நாகரிக வளர்ச்சி அடைந்து இருப்பதற்கு முன்னாலே. ஏனென்றால் காலம் என்பது மனிதன் எப்பொழுது உணரத் தலைப்பட்டானோ அப்பொழுதே தமிழ் தோன்றிவிட்டதாம். ஆக காலம் பிறக்கு முன் பிறந்தது தமிழ். ஆக மனிதன் மானுடனாக இருந்து விலங்கு நிலையிலிருந்து மானுட நிலைக்கு வந்து முதன் முதலாக பேசத் தொடங்கிய மொழி தமிழ் என்று சொல்லுகிறார். எந்த காலமும் நிலையாயிருப்பதும் தமிழே. ஏனென்றால் தமிழோடு தோன்றிய சமஸ்கிருதம் இன்றைக்கு பேச்சு வழக்கில் இல்லை, கிரேக்கம் பேச்சு வழக்கில் இல்லை, லத்தீன் பேச்சு வழக்கில் இல்லை, ஈப்ரே ஈப்ரு என்று சொல்லக்கூடிய எபிரேயம் பேச்சு வழக்கில் இல்லை. ஆனால் தமிழ் இன்றைக்கும் இருக்கிறது, இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் இருக்கும் என்று சொல்லுகிறார். அடுத்து தமிழ் மொழியில எப்படிப்பட்ட இலக்கியங்கள்? அகம் புறம் என்றால் என்ன பொருள்? அகத்திணை சார்ந்த இலக்கியங்கள், புறத்திணை சார்ந்த இலக்கியங்கள். நீங்க பின்னால இலக்கணத்தில் அகத்திணை என்றால் என்ன, புறத்திணை என்றால் என்ன என்று படிப்பீர்கள். அப்பொழுது உங்களுக்கு அது புரியும். அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள்.
ஆக இலக்கியம் மட்டுமல்லாமல் அகத்திணை புறத்திணைக்கு இலக்கணம் வகுத்தவன் தமிழன். ஆக அகம் என்பது குடும்ப வாழ்க்கை பற்றியது, புறம் என்பது அடுத்து பொது வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, இதை பற்றி சொல்வது. ஆக சமூக வாழ்க்கையை பற்றி சொல்வது புறம், குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்வது அகம். இதை இலக்கியமாகவும் சொல்லியிருக்கிறார்கள், இலக்கணமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய வியப்பு பாருங்க. நிகரிலா காப்பிய பூவனங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். கேட்டால் பிள்ளைய சொல்லுவீங்கள, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாவதையும் கருணை மார்பின் மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகனையும் சிலம்பார் இன்ப போதொளிர் பூந்தாளினையும் பொன்முடி சூளாமணியும் பொழியச் சூடி நீதி ஒளிர் செங்கோலை திருக்குறளை தாங்குதமிழ் நீடு வாழ்கன்னு ஒரு கவிஞர் பாடியிருக்கிறாரே. அப்படி நிகரிலா காப்பியங்கள். அதற்கடுத்து உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள் என்றால் என்ன பொருள்? நீங்கள் நிமிர்ந்து நடங்கள். ஆக தமிழர்களே, உங்களுக்கு இருக்கின்ற செல்வம் எப்படிப்பட்ட செல்வம் பாருங்கள். ஆக நெஞ்சை நிமிர்த்தி நட, ஊர்வலமாக போ, தமிழையின் தமிழ் தமிழ் என்று முழங்கு என்பதாக இங்கே வடித்திருக்கிறார். அடுத்து ஏன் இவ் இருட்டன கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். அதாவது அறியாமை என்ற இருட்டு இருக்கிறதே என்று சொல்லி கொண்டிருக்கும் பொழுது இங்கே இருட்டு என்பது ஒரு குறியீடு. என்ன குறியீடு? அதாவது அறியாமை. அறியாமை என்று சொன்னால் நாம் சிலவற்றை தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்ற நிலை, அதுக்கு பேர் அறியாமைன்னு பேர். ஏன்னா ஒன்பதாவது பிள்ளைகளுக்கு அறியாமைங்கிற சொல்ல விளக்குறதே கொஞ்சம் சிரமம். ஆகையினால ஏன் இவ் இருட்டு என கேட்டு வரும், அப்படிப்பட்டு கேட்டு வருகின்ற பொழுது நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். நீதி இலக்கியங்கள் நிறைய இருக்கின்றன இல்லையா? நீதி இலக்கியங்களில் திருக்குறள் ஒரு அருமையான நீதி இலக்கியம், நாலடியார் நீதி இலக்கியம், ஏலாதி நீதி இலக்கியம், அறநெறிச்சாரம் நீதி இலக்கியம். இந்த நீதி இலக்கியங்கள் எல்லாம் நம்முடைய அறியாமை என்ற இருட்டை போக்கும் அல்லவா? அடுத்து மானிட மேன்மையை சாதித்திட குறள் மட்டுமே போதும், ஓதி நட. எவ்வளோ அழகு பாருங்க. நாம் உலகத்திலே சிறந்த மானுடத்தன்மை உடையவர்கள். ஆக உலக மானுடர்களிலேயே சிறந்த மானுடர் தமிழர் என்பதை சொல்லுவதற்கு திருக்குறள் ஒன்று போதுமே. திருக்குறள் ஒன்றை படித்தாலே போதுமே. ஏனென்றால் உலக மொழிகளிலே பைபிளுக்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு இலக்கியம் என்று சொன்னால் திருக்குறள் தான். காரணம், திருக்குறளிலே இல்லாத ஒன்று இல்லை. ஒருத்தன் சொன்னா ஆயிரத்து முன்னூற்று முப்பது அருங்குறட்பாக்களும் பாயிரத்தோடு பகர்ந்ததற்பின் போய் ஒருத்தர் நூல் கேட்க வா நூல் கேட்க வாயுளவோ மண் தமிழ் புலவராய் விற்றிருக்கலாம்னு சொன்னான். ஆகையினால தமிழ் அந்த திருக்குறளுக்கு ஈடாக வேறு எதுவுமே இல்லை. அதான் சொல்றார், அது மட்டுமே ஓதி நட என்று சொல்லுகிறார். எத்தனை எத்தனை சமயங்கள், சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், பௌத்தம், சமணம், கிறித்துவம், இஸ்லாம், சுராஷ்டிரியம், இன்னும் எத்தனை சமயங்கள், யூதம், எத்தனை சமயங்கள், எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது தாயனவே. அத்தனை சமயங்களுக்கும் தமிழ் மொழியில நூல் உண்டு என்று சொல்லுகிறார். ஏனென்றால் இந்த சமய வேறுபாட்டை களைந்து சொல்வதே எதுன்னு சொன்னால் தமிழ் மொழி தான். பொங்கு பல சமயம் என்னும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்தட நிறைவாய் பொங்கி ஓங்கும் கங்குகரை காணாத கடலேன்னு சொல்லுவார். ஆக எல்லா சமயங்களையும் சமமாக நோக்குவது தமிழ் மொழி. ஆக எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது தாயனவே, வளர்த்தது தாயனவே சித்தர் மரபிலே தீதருக்கும். ஆக நமக்கு பதினெண் சித்தர்கள் என்று இருந்தார்கள். அவர்கள் பல பாடல்கள் பாடியிருக்கிறார்கள். ரொம்ப எளிமையான பாட்டு. ஒரு பாட்டை பாடல் சொல்கிற, நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி அதை கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி என்று ஒரு சித்தர் பாடுறார். என்ன அப்படின்னா, ஆண்டிங்கிறது வந்து என்னன்னு சொன்னால் ஆன்மா, அதாவது உயிர். இந்த உயிர் இறைவனை வேண்டி என்ன பண்ணுகிறதா, தோண்டின்னு சொன்னால் பாத்திரம், பாத்திரம் எது? இந்த உடம்பு. ஆக இறைவன்கிட்ட போய் இந்த உயிர் எனக்கு உடம்பு கொடுன்னு கேட்குதான். கொடுத்த உடனே இந்த உடம்புக்குள்ள உயிர் வந்தோடனே இவன் என்னென்ன அக்கிரமம் செய்யணுமோ அவ்வளோ அக்கிரமம் செஞ்சு இந்த உடம்பை கெடுத்து போடுறான் அப்படிங்கிறத எவ்வளோ பெரிய தத்துவத்தை எவ்வளோ சாதாரணமாக சொல்லிட்டாரு பாருங்க. அதே மாதிரி சொல்கிறாரு பாருங்க, அதா அதாவது நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில்னு சொல்கிறாரு. ஆக இப்படியெல்லாம் சித்தர்கள் பலவேறு விதமான பாடல்களை பாடியிருக்கிறார்கள். ஆக சித்தர்கள் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுக்கள் பாய்த்தனவே. ஆக சிந்தனைகளை அவர்கள் தூண்டிவிட்டிருக்கிறார்கள். எப்படின்னா, அதாவது ஏற்கனவே நான் சொன்ன பாடல்களை மனதில் நினைத்து பாருங்கள், எவ்வளவு பெரிய சித்தாந்தங்களை அவர்கள் சொல்லியிருக்கிறாங்கிறத உங்களுக்கு தெரியும். ஆக அடுத்து சொல்றார் பாருங்க, அதாவது விரலை மடக்கியவன் இசை இல்லை, ஏழில் வீணையில் எழில் வீணையில் என்று சொல்வது போல். அதாவது இசை என்பது விரலை மடக்கியவனுடைய கையிலே இல்லை அப்படின்னா என்ன பொருள்? அதாவது அந்த விரல் மடக்கி விட்டு கொண்டோம்னு சொன்ன சொன்னால் அந்த தாளத்தை நம்மால் ரசிக்க முடியாது. தாளத்தில் வந்து விரலை ஒவ்வொன்றா நாம் எண்ண வேண்டும், அப்படி எண்ணினால்தான் தாளம் பிறக்கும். அதுபோல வீணை, அதாவது எழில் வீணையில் என்று சொல்வது போல். அப்போ வீணையை பரப்பி வச்சுக்கிட்டு விரலை மடக்கிட்டு உட்கார்ந்துருந்தா எப்படி அங்கே இசை பிறக்கும்? அப்போ என்ன செய்ய வேண்டும்? இடது கையினாலே அந்த வீணையினுடைய நரம்புகளை தடவ வேண்டும், வலக்கையினாலே அது சரியாக அந்த வீணையினுடைய தந்தியை மீட்ட வேண்டும். அப்போ இரண்டு கைகளையும் வைத்து கொண்டு அதை அந்த விரல்களை பயன்படுத்தினாலே தானே வீசனை வீணையில் இசை பிறக்கும்.
கையை மடக்கி வைத்துக் கொண்டால் வீணையிலே எப்படி இசை பிறக்கும்? ஆகையினாலே விரலை விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு. ஏன்னா எதுக்கெடுத்தாலும் என்ன பண்ணுவான், ஒருத்தன் பாட்டு எழுதுனா இதில் சொற்பிழை இருக்கிறது, இதில் எழுத்துப்பிழை இருக்கிறது, இதில் அவ்வளவு சரியாக கருத்தில்லை, இப்படியே பேசிக்கொள்வதை விட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய். பாரதி சொன்னதான், எட்டு சென்றிடுவீர் எட்டு திக்கும் சென்று கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்துங்கு சேர்ப்பீர்னு சொன்னானே. ஆக இரவாத புது புது நூல்களை நீங்கள் இயற்ற வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் தான். ஆக புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் என்று பாரதியினுடைய கருத்தை உள்வாங்கி இங்கே சொல்லுகிறார். ஆக ரொம்ப அருமையான ஒரு சந்தப்பாடல். ஆக மீண்டும் பாடலை மட்டும் ஒரு முறை படிக்கிறேன். காலம் பிறக்கும் முன் பிறந்தது தமிழே, எந்த காலமும் நிலையாய் இருப்பதும் தமிழே. அகமாய் புறமாய் இலக்கியங்கள் அவை அமைந்ததை சொல்லும் இலக்கணங்கள், நிகரிலா காப்பிய பூவனங்கள் உன் நெஞ்சம் நடத்தட்டும் ஊர்வலங்கள். ஏன் இவ் இருட்டென கேட்டு வரும் நீதி ஏந்திய தீபமாய் பாட்டு வரும். மானிட மேன்மையை சாதித்திட குரல் மட்டுமே போவதுமே ஓதி நட. எத்தனை எத்தனை சமயங்கள் தமிழ் ஏந்தி வளர்ந்தது தாயெனவே, சித்தர் மரபிலே தீதருக்கும் புது சிந்தனை வீச்சுகள் வாய்ந்தனவே. விரலை மடக்கியவன் இசையில்லை எழில் வீணையில் என்று சொல்வது போல் குறைகள் சொல்வதை விட்டுவிட்டு புது கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய்.